வணக்கம், நான் ஜனனி அபிஷேக். கப்பு முக்கியம் பிகிலு, இது தளபதி விஜயோட டயலாக். வரலாறும் முக்கியம் பிகிலு, இது என்னோட டயலாக். நாம் ஒரு செயலை செய்ய முற்படும் போது இந்த யூனிவர்ஸ் நமக்காக அந்த டைரக்ஷனில் அலைன் ஆகிற ஃபீல் நீங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்கீங்களா? நான் பண்ணேங்க. ஆலயம் ஆராயலாமா சீரீஸோட செகண்ட் எபிசோட்க்கு ஐடியாஸ் கலெக்ட் பண்ணிட்டு இருந்தேன். அப்போ தான் என் பேரண்ட்ஸும் தம்பியும் ஒரு கோயில் பற்றி கேள்விப்பட்டு அங்கே பிரயாணம் பண்ணி தரிசனம் பண்ண தெய்வீக அனுபவத்தை என்கிட்ட ஷேர் பண்ணாங்க. ஸோ ஏதோ ஒரு கார்னர் ஆஃப் மைண்டில் இந்த கோயிலை பற்றி போஸ்ட் பண்ணணும்னு தோணுச்சு. கோயிலை பற்றி படிக்கும்போது தான் அதோட ஸ்தல வரலாறு தெரிஞ்சு. ஒரு பொருள் அந்த உலகத்தில் இருக்குன்னா அதை படைச்சவங்களுக்கு அதை உருவாக்குனதுக்கு ஒரு காரணம் இருக்கும். அந்த குறிப்பிட்ட கால நேரத்துக்கும் ஒரு காரணம் இருக்கும். அந்த அமைப்பு இருக்கும் இடத்திற்கும் ஒரு காரணம் இருக்கும். அப்படி இந்த ரீசன்ஸ்க்கான பர்ஸ்பெக்டிவ்ல சர்ச் பண்ணும்போது தான் ஒரு சித்தரோட மகிமை பற்றி தெரிஞ்சுது. அவரோட மகிமை பெருமளவில் இருந்ததால முதல்ல அவரை பற்றி ஒரு போஸ்ட் தனியாகவே போடலாம்னு தோணுச்சு. இந்த போஸ்டோட எண்ணில் உங்களுக்கு எந்த கோவில் பற்றி நான் பேச போகிறேன்னு கெஸ் பண்ணீங்கன்னா கமெண்ட்ல ரிப்ளை பண்ணுங்க. உங்களுக்காக ஒரு ஹிண்ட் கூட கொடுக்குறாங்க. நம்பர் சிக்ஸ்டீன், பதினாறு. இந்த நம்பருக்கும் நாம் பார்க்க போகிற கோயிலுக்கும் லிங்க் பண்ணி ஆன்சர் பண்ணுங்க. சரிங்க, இப்போ நம்ம சித்தர் பற்றி பார்க்கலாமா? இந்த அண்ட சராசரத்தில் இருக்கிற முப்பத்தி முக்கோடி தேவர்கள், அஷ்டதிக் பாலகர்கள், எண்ணாயிரம் வகையான உயிரினங்கள்னு இந்த யூனிவர்ஸில் இருக்கிற எல்லா உயிருக்கும் முக்கால வழிகாட்டியாக இருக்க உமா மகேஸ்வரரால படைக்கப்பட்டவரே ஸ்ரீ காகபுஜண்டர். உலகம் தோன்றிய நாளிலிருந்து எல்லா தேவ ரகசியங்களையும் பாதுகாத்து அறுபத்தி நாலு தெய்வீக கலைகளோட சூட்சமத்தையும் ஆத்மார்த்தமா உள்வாங்கி உபதேசம் செய்கிற பொறுப்பு அவருக்கு வழங்கப்பட்டது. இவரோட சீடர்கள்ல ஒருத்தர் தான் கொல்லிமலை கோரக்க சித்தர். அவரோட ஹிஸ்டரியை ஆட்டோபயோகிராஃபி மாதிரி கோரக்கர்கிட்ட நரேட் பண்ணதுல இருந்து ஒரு எக்ஸர்ப்ட் தான் நாம இப்ப பார்க்க போறோம். இந்த உலகம் படைச்சப்போ ஆதிசக்தி அவங்களோட சக்தியை ஆள்றதுக்கு மும்மூர்த்திகளை படைச்சாங்க. ஆள்வதற்கு மும்மூர்த்தி, அப்போ இயக்கத்துக்கு வேற யாருங்க? அவங்களோட மனைவியர் தான். பிரம்மாவுக்கு சரஸ்வதி, சிவனுக்கு பார்வதி, விஷ்ணுவுக்கு லக்ஷ்மி தேவி, தலைவன் சிவபெருமான். படைக்கும் தொழிலுக்கு அதிபதியான பிரம்மன் அவர் எப்படி உலகையும் அதில் வாழும் உயிரினங்களையும் அவர்களை ஆள தேவர்கள் எப்படி படைக்கிறது, எனக்கு யார் கைட் பண்ணுவாங்க, ஒண்ணுமே புரியலைன்னு அவரோட வைஃப் சரஸ்வதி கிட்ட முறையிட்டார்.
அவங்களும் ஹஸ்பண்டோட பிரச்சனைக்கு தீர்வு வேணுமே, என்ன பண்றதுன்னு யோசிச்சாங்க. சிவபெருமானை நினைச்சு கடும் தவம் புரிஞ்சாங்க. அந்த தவத்துக்கு மெச்சி உமா மகேஸ்வரர் தம்பதியா காட்சி கொடுத்தாங்க. உங்க ஹஸ்பண்டோட பிரச்சனைய தீர்க்க உலகத்துக்கு ஆதி குருவா இருக்க போற ஒரு ஞான சுடரை உங்களுக்கு புதல்வனா தரப்போறோம்னு சொல்லி அவரோட நெற்றி கண்ணில் இருந்து ஒரு கதிர்வீச்சை சரஸ்வதி தேவியோட மடியில செலுத்தினாங்க. அப்போ ஆயிரம் சூரியனை உள்ளடக்குன மாதிரி ஒரு பிரகாசத்தோட காதுல கவச குண்டலம் போட்டுட்டு கழுத்துல ருத்ராட்ச மாலையோட பதினாறு கைகளோட எல்லா கைகளிலையும் சிரஞ்சீவி காப்போட லெஃப்ட் சைட்ல மேல் நோக்குன மாதிரி நாலு கையும் கீழ் நோக்குன மாதிரி நாலு கையும், அதே மாதிரி ரைட் சைட்ல மேல் நோக்குன மாதிரி நாலு கையும் கீழ் நோக்குன மாதிரி நாலு கையும், மொத்தமா பதினாறு கைகளோட பொற்தாமரை மலர் மேல அமர்ந்து நெற்றி கண்ணோட சரஸ்வதி தேவி மடி மேல அவதரிச்சாரு. மும்மூர்த்திகளும் ஆசீர்வாதம் பண்ணாங்க. அவரோட பதினாறு கரம்ல என்னென்ன ஆயுதம் ஏந்தி இருந்தாருன்னு பார்க்கலாமா? லெஃப்ட் சைட்ல மேல் நோக்கி இருக்கிற நாலு கரம்ல சூலாயுதம், எழுத்தாணி, ஞான ஒளி, அபயம். கீழ் நோக்கி இருக்கிற நாலு கரம்ல காமதேனு, வீணை, காகம், அஞ்சனம் ஏந்தி இருக்காரு. ரைட் சைட்ல மேல் நோக்கி இருக்கிற நாலு கரம்ல வேலாயுதம், தண்டாயுதம், வரதம், சென்னாகம். கீழ் நோக்கி இருக்கிற நாலு கரம்ல ஓலைச்சுவடி, புண்ணிய கலசம், அஷ்டசித்தி முத்திரை, யோகத்தண்டு ஏந்தி காட்சி கொடுக்கிறாரு. இப்போ இந்த ஒவ்வொரு ஆயுதம் பின்னாடி இருக்கிற காரணத்தை பார்ப்போமா? சூலாயுதம். சூலாயுதம் எதுக்குன்னா தீய சக்தியிடமிருந்து காப்பாற்ற. எழுத்தாணி நாவில் ஞானம் எழுத, ஞான ஒளி ஆசி வழங்க, அபயகரம் அபயமளிக்க, காமதேனு குறைவில்லா செல்வம், வீணை அறுபத்தி நாலு கலைகளை உபதேசம் செய்ய, காகம் அன்பு மற்றும் ஒற்றுமையை எடுத்துக்காட்ட, அஞ்சனம் முக்கால ரகசியத்தையும் உணரும் தெய்வீகத்தை உபதேசிக்க, வேலாயுதம் வெற்றி ஆசி வழங்க, தண்டாயுதம் குரு அருளுக்கு கலங்கம் செய்வோரை தண்டிக்க, வரதகரம் வரம் அளிக்க, சென்னாகம் ஊழ்வினை நீக்கி ஞானம் அருள, ஓலைச்சுவடி கல்வி அருள, அமிர்த கலசம் அமிர்தம் அளித்து ஆயுள் உயர்த்த, அஷ்ட சித்தி முத்திரை அஷ்ட சித்தி வழங்க, யோகத்தண்டு பூரண யோக மார்க்கம் உபதேசிக்க. பிரமிப்பா இருக்குல்லங்க. இதன் மூலமா இவரோட இன்றியமையாமையை பற்றி நமக்கு நல்லா தெரியுதுல்ல. இவரோட தந்தையான பிரம்மதேவருக்கு உலகோட படைப்பு ரகசியங்களை உபதேசம் பண்ணார். தேவர்கள் முதலான எல்லா உயிர்களையும் படைத்தார். காமதேனு இவருக்கு கற்பக விருட்ச மரத்தை அளிச்சு அதன் மேல அமர செஞ்சாங்க. அப்போ இருந்து இந்த மரத்தடியில அமர்ந்துதான் சித்தர்கள், மனிதர்கள், விலங்குகள், பறவைகள்னு எல்லா உயிர்க்கும் உபதேசம் பண்ணிட்டு இருக்காரு. இவ்ளோ ஏன் மும்மூர்த்திகளுக்கே சந்தேகத்தை தீர்த்து வைப்பாராங்க. இவர் மும்மூர்த்திகளுக்கு பண்ண ஒரு உபதேசத்தை பற்றி தான் இப்போ பார்க்க போறோம். பார்க்கலாமா? மகா பிரளயம் வரும்போது பிரம்மா விஷ்ணு ரெண்டு பேரும் சிவனோட காயாரோகன் ஈஸ்வரனிடம் ஐக்கியம் ஆவாங்க. மகா பிரளயம் முடிஞ்சதும் மகா சிவன் கிட்ட இருந்து மீண்டும் மும்மூர்த்தியா பிரிஞ்சு அவரவர் தேவியரோட செய்ய வேண்டிய கடமை பத்தி கைலாயம்ல தேவ சபையில அவங்களோட முற்பிறவி உண்மைகளை பற்றி சொல்லி உபதேசம் செய்வேன்னு சொன்னாரு. இந்த உபதேசம் செய்யும் போது இவர் குரு பீடம்ல அமர்வாரு. பிரம்மா பிரம்மபாலன் ரூபத்திலையும், விஷ்ணு கோபாலன் ரூபத்திலையும், சிவன் பைரவ பாலன் ரூபம்லையும் அவரோட பீடத்துக்கு கீழே அமர்வாங்க. மற்ற தேவர்கள் எல்லாம் மூன்று உபதேச ஸ்வரூபமான வேதமூர்த்தி, கிருஷ்ணமூர்த்தி, தட்சிணாமூர்த்தி இதுல ஏதாவது ஒரு ரூபம்ல உபதேசம் பெறுவாங்க. சம்புக முனிவருக்கும் கமலாட்சி தேவிக்கும் சிவபார்வதி அருளால பகுலா தேவின்னு ஒரு தெய்வ சக்தி வாய்ந்த பெண் குழந்தை பிறந்தது. அவங்க காகபுஜண்டருக்கு திருமணம் செஞ்சு வைக்கணும்னு சொன்னாங்க. இவங்களும் பதினாறு கரம், இவங்க பதினாலு கரம் அவங்களோட ஹஸ்பண்டை ரிசம்பிள் பண்ண மாதிரி இருக்கும். மீதி இரண்டு கரம் அன்னம் கரும்பாம்பு ஏந்தி இருப்பாங்க. அன்னத்துக்கு என்ன அர்த்தம்னா தாய்மை, அன்பு வழங்குதல். கரும்பாம்பு மோட்சம் வழங்க. இவங்க அதர்மத்தை அளிக்கும் உபாயத்தை வீரத்துவத்தோட சூட்சமத்தையும் உபதேசம் பண்ணாங்க. மூன்று தேவர்கள் தேவியர் இணைஞ்சு விஷ்ணு தேவன் மணமகளாக பகுலாதேவியை காகபுஜண்டருக்காக கேட்க தைத்திங்கள் பூச நட்சத்திரம் மீன லக்னம் வெள்ளிக்கிழமை பஞ்சமி திதியில கைலை தேவ சபையில திருமணம் நடைபெற்றது. சரஸ்வதி தேவியே வேதியராக இருந்து யாகம் சடங்கு செய்ய திருமணத்தை நடத்தினாங்க. பகுலாதேவி வலப்பக்கம் கற்பக விருட்சத்துல அமர்ந்து சிவசக்தி போல தாய் தந்தையா எல்லா உயிர்க்கும் உபதேசம் செஞ்சாங்க. இவர் நினைச்ச எந்த பொழுதுலையும் எந்த ரூபம் வேணாலும் எடுக்கலாம். ஆனால் காக ரூபம் இவரோட இஷ்டமான ரூபம். இவரோட கர்மசக்தி மூல மந்திரம் உலக இன்பம் பெற உதவும். ஞான சக்தி மூல மந்திரம் ஞான இன்பம் பெற உதவும். இப்போ கர்மசக்தி மந்திரம் சொல்லலாமா? ஓம் க்ளீம் ஸ்ரீம் ஸ்ரீ பகுலாதேவி சமேத ஸ்ரீ காகபுஜண்ட மகரிஷியை போம் நமஹ நமஹ வசிய வசிய ஸ்ரீ பாதுகாம் பூஜயாமே தர்ப்பயாமே. ஞான சக்தி மந்திரம் என்னன்னு பார்க்கலாங்களா? ஞானானந்தமயம் தேவம் நிர்மல படிகாத்ருத்யம் ஆதாரம் சர்வ வித்யானாம் காகபுஜண்டம் உமாஸ்மகே.
இவர் நிறுவிய நற்பவி மந்திரம் ரொம்ப பிரபலமானதுங்க. எல்லா வீட்டு கோலங்களிலையும் சமீபமா இடம்பெற்றுட்டு வருது. நர் அப்படின்னா நல்லது, பவினா உண்டாகட்டும், நல்லதே உண்டாகட்டும் அப்படிங்கிறது தான் இந்த மந்திரத்தோட மூலப்பொருள். இந்த மந்திரத்தை உச்சரிக்கும் போது புருவத்தோட மத்தியில இருக்கிற ஏழு திரைகளை தாண்டி அழியா இண்ட இன்பம் உண்டாகும்னு சொன்னாரு. நாமும் எல்லா இக்கட்டான சூழலிலும் நித்தமுமே யாரையாவது பார்க்கும்போதோ பேசும்போதோ நற்பவி அப்படின்னு சொல்லி தொடங்கலாமா? என்னங்க, இந்த போஸ்ட் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இப்போ இந்த எந்த கோயிலை பற்றி நாம் அடுத்த போஸ்டில் பேச போகிறோன்னு ஏதாவது கெஸ் பண்ணியிருந்தா உங்கள் ஆன்சரை கமெண்ட்ல ரிப்ளையாக சொல்லுங்கள். நான் உங்களை அடுத்த போஸ்டில் சந்திக்கிற வரைக்கும் பாய். இந்த போஸ்ட்டை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.